பூக்கடை கொலை வழக்கு – மருமகனை கொன்ற சூர்யாவிற்கு ஆயுள் தண்டனை, ரூ.5,000 அபராதம்... திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோவில் அருகே அய்யம்பாளையம் பகுதியில் இடம்பெற்ற பூக்கடை கொலை வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்ட சூர்யாவிற்கு நீதிமன்றம் ஒரு ஆயுள் தண்டனையும் ரூ.5,000 அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. வெள்ளக்கோவில் ஜெயம்பாளையத்தை சேர்ந்த சூர்யா 46 வயதான இவர் பேருந்து நிலையம் அருகில் பூக்கடை நடத்தி வந்தார். இவரது மருமகன் ராஜசேகர் 31 வயதான இவர் சூர்யாவின் மகள் சினேகாவை இரண்டாவது திருமணமாக செய்து கொண்டார். இதனால் சூர்யா தனது மகள் மற்றும் மருமகன் மீது கோபத்தில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் சினேகா மற்றும் ராஜசேகர் இணைந்து பூக்கடை நடத்தி வந்தனர். இதில் வரும் வருமானத்தில் ஒரு சிறிய தொகையை தன்னுடைய செலவிற்காக வழங்குமாறு சூர்யா கேட்டதாக தகவல். இதனை அடிப்படையாக கொண்டு மூவரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வராததால் 6 நாட்கள் சினேகா ராஜசேகர் தம்பதியரும் ஒரு நாள் சூர்யாவும் கடையை பார்த்து கொள்ள வேண்டும் என சமரசமாக ஒப்பந்தம் செய்திருந்தனர். ஆனால் பின்னர் மருமகன் ராஜசேகர் சூர்யாவிற்கு கடை நடத்த அனுமதி வழங்கவில்லை. இதனால் இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 16.02.2020 ஆண்டு அன்று சூர்யா மற்றும் ராஜசேகர் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது சூர்யா, நீ என் மகளை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டாய், நீ இருக்கும் வரை இந்த பூக்கடையை நான் நடத்த முடியாது என கோபமடைந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சூர்யா தனது இடுப்பில் வைக்கப்பட்டிருந்த பூவெட்டும் கத்திகோலை எடுத்து மருமகன் ராஜசேகரின் நெற்றியில் குத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடுமையாக காயமடைந்த ராஜசேகர் மனமுடைந்து விழுந்தார். அக்கம் பக்கத்தினர் அவரை உடனடியாக மீட்டு ஆம்புலன்ஸில் காங்கேயம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் வழியிலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் சூர்யாவை கைது செய்து வழக்கு பதிவு செய்தனர். வழக்கு தாராபுரம் கூடுதல் மாவட்ட எண் 3 சென்ஸ் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இவ்வழக்கை அரசு வழக்கறிஞர் மணிவண்ணன் நடத்தினார். இதனால் இன்று புதன்கிழமை மாவட்ட கூடுதல் நீதிபதி CM Saravanan தீர்ப்பளித்தார். அதில் கொலை குற்றம் நிரூபிக்கப்பட்டதாக கூறி சூர்யாவிற்கு ஒரு ஆயுள் தண்டனையும் ரூபாய் 5,000 அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். இதனையடுத்து கொலை குற்றவாளியான சூர்யாவை கோவை மத்திய சிறைக்கு போலீசார் பலத்த பாதுகாப்புடன் அழைத்துச் சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயில் ஐயம்பாளையத்தை சேர்ந்த சூர்யா என்பவர் வெள்ளகோயில் பஸ் ஸ்டாண்டு முன்பாக பூக்கடை வியாபாரம் செய்து வந்தார். அவருடைய மருமகன் ராஜசேகர் ஆவார். தன்னுடைய மகள் சினேகாவை இரண்டாம் திருமணம் செய்ததில் மருமகன் ராஜசேகர் உடன் சூர்யா மன வருத்தத்தில் இருந்தார். மேலும் பூக்கடை நடத்துவதில் ஏற்பட்ட பிரச்சனையில் அவர்களுக்குள் சமாதானம் செய்து வாரத்தில் 6 நாட்கள் பூக்கடையை அவரது மருமகன் ராஜசேகர் பார்த்துக் கொள்வது என்றும், ஒரு நாள் மட்டும் சூர்யா பார்த்துக் கொள்வதென்றும் சமாதானம் ஏற்பட்டது. இந்நிலையில் பூக்கடை நடத்துவதில் சூர்யாவின் முறை வரும் பொழுது ராஜசேகர் அதற்கு மறுத்துவிடவே அவர்களுக்குள் கடந்த 16.02.2020 தேதி தகராறு ஏற்பட்டது. அந்த தகராற்றின் போது சூர்யா கோபமடைந்து ராஜசேகரை பார்த்து, நீ எனது மகளை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டாய், மேலும் நீ இருக்கும் வரை பூக்கடை பிரச்சனையும் தீராது, நீ செத்து தொலைஞ்சால்தான் பூக்கடை பிரச்சனை தீரும் என்று கூறி மறைத்து வைத்திருந்த கத்திரிக்கோளால் சூர்யாவின் நடுநெற்றியில் குத்தி காயத்தை ஏற்படுத்தி விடுகிறார். இந்த சம்பவத்தில் காயமுற்ற ராஜசேகர் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் எடுத்துச் செல்லும் பொழுது வழியில் இறந்து விடுகிறார்.
காங்கேயம்.
காங்கேயம் அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லும் பொழுது வழியில் இறந்து விடுகிறார். எனவே ராஜசேகர் எனவே சூர்யா கொலை குற்றத்தில் கைது செய்யப்பட்டு வழக்கானது தாராபுரம் மாவட்ட கூடுதல் நீதிமன்றத்தின் முன்பாக விசாரணை நடைபெற்றது. மதிப்பிற்குரிய மாவட்ட கூடுதல் நீதிபதி CM Saravanan அவர்கள் இன்று மேற்படி வழக்கில் தீர்ப்பு வழங்கினார். அதன்படி இந்த கொலை குற்றம் நிரூபிக்கப்பட்டு சூர்யாவிற்கு ஆயுள் தண்டனையும் தொகை ரூ. 5000 அபராதமும் விதிக்கப்பட்டது.